இந்த வீடியோவை நான் முதல்ல போட்டிருக்கணும், மறந்துட்டேன். வயசாயிடுச்சுல்ல, இப்போ தான் பார்க்கும்போது தெரியுது. முக்கியமாக விஷயம் என்னன்னாக்கா, சென்னை ஏர்போர்ட்டு மகா மகா மட்டமாக போயிடுச்சு. ரெண்டு மூணு விஷயம் சொல்கிறேன். என்னன்னா, 31/5/2024 அன்னைக்கு நைட்டு, அதாவது விடிய காத்தால 2 மணி ஏர்போர்ட்டுக்குள்ளே உள்ளே போயிட்டோம். பாத்ரூமுக்கு போனாக்கா டாய்லெட் க்ளீன் பண்ணுற ஆட்கள் நின்று வணக்கம் வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. என்னன்னா டிப்ஸு. கேவலமாக இருக்குது. வர ஃபாரினர்ஸ் எல்லாம் கேவலமாக பார்த்துட்டு போகிறானுங்க, ஏதாச்சும் கொடுப்பாங்கன்னு. இதுக்கு என்ன ரீசனுங்கிறத பின்னால் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது, நம்ம ஃபாரின் போயிட்டு வெளியே வரோம், லக்கேஜ் எடுக்கிற இடத்துல அந்த ட்ராலியை கொண்டு போய் வச்சுக்கிறானுங்க. எல்லாம் டை கட்டிக்கிட்டு இருக்கானுங்க, ஐடி கார்டு போட்டிருக்கானுங்க, ட்ராலியை வந்து ஆக்குபை பண்ணிக்கிறாங்க. என்ன கேட்டாக்கா, இல்லை சார் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். நீ யார் ஹெல்ப் பண்ணுறதுக்கு? ட்ராலி இருக்குல்ல, நாங்கள் ட்ராலியில் வச்சுட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போய் நாங்கள் இது பண்ணிக்கிறோம். இவங்க என்ன ட்ராலி ஹெல்ப் பண்ணுறதுக்கு எனக்கு ஒன்றும் புரியல. போன மாதிரி இல்லை, ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால் இருந்த ஏர்போர்ட் மாதிரி இல்லை. இப்போ இவங்க வந்து அடாவடித்தனம் ரொம்ப ஜாஸ்தியாக போச்சு. என்ன கேள்வி கேட்டாக்கா, என்ன சார் எங்களுக்கு வந்து அவுட் சோரிங், அதான் கான்ட்ராக்டு, அந்த கான்ட்ராக்டில் நாங்கள் வந்து வேலை பார்க்குறோம், எங்களுக்கு சம்பளம் பத்தலை. உன் சம்பளம் பத்தலைனாக்கா நாங்கள் என்ன செய்ய முடியும்? அதுக்கு நீ வந்து இப்படி வந்து ட்ராலி ஆக்குபை பண்ணிப்பியா? இன்னொன்று செய்கிறாங்க, ட்ராலியை கொண்டு போய் எங்கெங்கேயோ வச்சிடறானுங்க. அங்கே வந்து லக்கேஜ் நம்ம எடுக்கிற இடத்துல அந்த ரவுண்டிங் வந்துக்கிட்டே இருக்கும், அந்த வீலர் அந்த நேரத்தில் எடுத்து போய் எங்கேயோ கொண்டு போய் வச்சுக்கிறானுங்க. நம்ம போய் அதை தேடி எடுத்து வர போகும்போது இதே சமயத்தில் இவங்க வந்து ஆக்குபை பண்ணி வச்சிருக்கானுங்க. கேட்டாக்கா, இல்லை சார் நான் ஹெல்ப் பண்ணுறேன், போகணுன்னா அங்கே போய் எடுத்துங்க. இவங்க வேணுக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சிடறானுங்க. இப்போ நம்ம வந்து அரை கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நடந்து போய் அதை எடுத்துட்டு வர வேண்டியதாக இருக்கு. இப்படி ஒரு அநியாயம் பண்றாங்க. அப்புறம் லக்கேஜ் வந்த பிறகு அந்த வீலர் வரும் ரவுண்டிங்கா. அது என்ன ஆகுதுன்னா சில சமயம் ஸ்டக் ஆகுது. இது பாருங்க, அந்த வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க. அதுக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்கணும். அது ஏன்னா இதுங்கெல்லாம் பழைய கேஸாக இருக்கும். அந்த அந்த இதெல்லாம் வந்து சர்வீஸே பண்ணியிருக்க மாட்டானுங்க. அது போய் லக்கேஜ் வந்து மாட்டிக்கிட்டு பாருங்க, அது எடுக்க முடியல. அப்புறமா வீலை நிறுத்திட்டு அப்புறம் வந்து இதுக்கு இன்னும் ஒரு மெக்கானிக் இருக்கான், அவன் வந்து எல்லாத்தையும் சரி பண்ண பிறகு தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இது மாதிரிலாம் இருக்குது. நம்ம சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையம், இன்டர்நேஷ்னல் நிலையம் ரொம்ப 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 மோசம். இது கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். தயவுசெய்து இதை வந்து பாருங்கள், பார்த்துட்டு எல்லாருக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள்.